தனுசுராசி தனுசுலக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஜனவரி மாதம் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை நவகிரகங்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக மாறிவிடாமல் இருக்க பல்வேறு வகையில் முயற்சி செய்து பலத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இழந்த பலம் அனைத்தையும் மீட்கும் தருணமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். தனுசுலக்னம் தனுசுராசி ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நிச்சயமாக நல்லதொரு மாற்றமும் அதிர்ஷ்ட முன்னேற்றமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக 9 கிரகங்களின் நிலைகள் உறுதி செய்கின்றன. தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நவகிரகங்களிலேயே மிக வலிமை வாய்ந்த இரண்டு கிரகங்களான குருபகவான் மற்றும் சனிபகவான் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் அதீத அபரிவிதமான நன்மைகளையும் யோகங்களையும் தரக்கூடிய வலுவான அமைப்பில் பயணிக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக உங்களுடைய ராசியான தனுசுராசியின் ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானமாகிய மகிழ்ச்சி, திருமணம், காதல், திடீர் அதிர்ஷ்டம், புத்திரபாக்கியம் போன்றவற்றை குறிக்கக்கூடிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அமோகமான அற்புதமான அருமையான வளர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாது குருபகவானுடைய சுப பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு மிகவும் அபரிவிதமாக கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் குருவின் சுப பார்வை உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் விழக்கூடிய இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகள், அதாவது மங்களகாரகனான செவ்வாய், அரசுகிரகமான முதன்மை கிரகமான சூரியன், புத்திகாரகனான புதன் உங்களுடைய ஜென்மராசியில் இணைந்து சஞ்சரிக்கும்போது அந்த கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாதிப்புகள் விலகி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் குருமங்கலயோகம், குருசுக்கிரமங்கலயோகம், குருசுக்கிரயோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் உறுதிப்படுத்துகிறார். குருபகவானின் அமைப்பு காரணமாக தொட்ட காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் கிடைக்கும். குடும்ப ரீதியாக குடும்பம் ஒற்றுமைக்காக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். குடும்பத்தில் மூத்தவர்களுடைய ஆலோசனையை கேட்டு அதன் பிறகு தொழில்துறை, வியாபாரத்துறை, உத்தியோகம் என எந்த பணியாக இருந்தாலும் அதன் ரீதியான முடிவுகளையும் அந்த செயல்களையும் செயல்படுத்த முயற்சி செய்யும்போது நல்ல பலன்களும் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் மிக வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் உடல் ரீதியாக உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த உடல் உபாதைகள், தீராத நோய்கள் போன்றவற்றால் இருக்கக்கூடிய தொல்லைகள் தொந்தரவுகள் அனைத்தும் குறைந்து மறைந்து விலகும்.
உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு தருணமாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கான மருத்துவச் செலவுகள் வெகுவாக குறையும் மறையும். கடன் சார்ந்த தொல்லைகளிலிருந்து நல்ல ஒரு மாறுதல் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அருமையான தருணமாக கருதப்படுகிறது. உங்களுக்கு இதுவரையில் இருந்து வந்த பதட்டமான சூழ்நிலைகள் அனைத்தையும் பதட்டமில்லாமல் தெளிவாகவும் குழப்பமில்லாமலும் மிக எளிமையாக நேர்த்தியாக எதிர்கொண்டு அவற்றில் வெற்றிகள் பெறக்கூடிய அற்புதமான அருமையான இனிமையான தருணமாக தனுசுராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை ராசியின் அதிபதியான ராசிநாதனான இயற்கையிலேயே நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமான குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சனிபகவான் இந்த காலகட்டத்தில் மிக வலுவாக உங்களுடைய ராசியாகிய தனுசுராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் மிக அருமையான முறையில் சஞ்சரிக்கிறார். ஏழரைச்சனியின் காரணமாக பட்ட சிரமங்கள் அனைத்திலுமிருந்து விடுபட்டு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே மற்றவர்களை நம்பி ஏமாந்த ஒரு சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் குறைந்து மறையும். இழந்த சொத்துக்களை மீட்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக மனரீதியாக இதுவரையிலிருந்து வந்த மன அழுத்தங்கள் காரணமாக மன போராட்டத்தை சந்தித்து வரக்கூடியவர்களுக்கு மன மகிழ்ச்சியாக சந்தோஷமாக ஆனந்தமாக மாறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக இந்த வாரம் அமையப்போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுடைய ராசிநாதனான சுப கிரகமான குருபகவான் மற்றும் வேலை தொழில்காரகன் கர்மகாரகன் நீதிகாரகனான சனிபகவான் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உறுதி செய்கின்றன. அதிலும் குறிப்பாக சனிபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றி சகாயஸ்தானத்திலிருப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் உடைத்து தகர்த்து எறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பதோடு மட்டுமில்லாமல் உணர்ச்சிவசப்படாமல் குற்ற உணர்ச்சியிலிருந்து விடுபட்டு அனைத்து விதமான பணிகளையும் சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாமல் அவற்றின் பலனை அருமையான முறையில் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் யோகங்களையும் உறுதி செய்கிறார். ஏனென்றால் நிதி சார்ந்த நெருக்கடிகள் சிரமங்கள் சிக்கல்கள் குறைந்து மறைந்து விலகி பணவரவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. செலவு அதிகரித்தாலும் கூட கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தருணத்தில் நிச்சயமாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் மற்றவர்களை விட்டு விலகி இருப்பது புறக்கணித்த நிகழ்வு போன்ற அனைத்திலும் பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் தனுசுராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருபகவான் மற்றும் சனிபகவான் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. உங்களுக்கு பெரும்பாலும் பிரச்சனைகள் எப்படி ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது உங்களை நீங்கள் மற்றவர்களுடன் ஒப்பிடுகையிலும் தன்னுடைய நிலையை ஒத்து பார்க்கையில்தான் பெரும்பாலான பிரச்சனைகள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக மதிப்பு படிப்பு வேலை தொழில் உறவு என பல்வேறு வகையில் ஒப்பிடும் ரீதியாக ஏற்பட்ட பல்வேறு வகையான சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் நிச்சயமாக மறைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது.
பிடிவாத குணத்துடன் அனைத்து விதமான வெற்றிகளையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு தருணமாக தனுசுராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக மாறுகிறது என்பதில் துளி அளவும் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் அனைத்து விதமான காரியங்களில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு 7, 8, 9 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கப் போகிறார். வாரத்தின் துவக்கத்திலும் இறுதியிலும் வலுவாகவே இருக்கக்கூடிய சந்திரன் 25ஆம் தேதியிலிருந்து 27ஆம் தேதி வரை உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்தில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் அஷ்டமத்தில் பயணிக்கும்போது மட்டும் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. எந்த பணியை மேற்கொண்டாலும் ஒரு முறைக்கு பலமுறை சிந்தித்து செயலை செய்ய வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக துல்லியமாக சந்திரன் உறுதி செய்கிறார். எனவே ஒரு முறைக்கு பலமுறைகள் இந்த சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற வாக்குவாதங்கள் போன்ற நிகழ்வுகளில் ஈடுபடும்போது கவனம் செலுத்த வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. மற்றபடி சந்திரனின் அமைப்பு காரணமாக மிக அதீத அபரிவிதமான நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாகத்தான் தனுசுராசிக்காரர்களுக்கு உள்ளது. பொதுவாகவே வேலை இல்லை, தொழில் ரீதியாக வருமானமில்லை போன்ற சிரமங்கள் என்றால் நிச்சயமாக அதற்கு உங்களுடைய ராசிக்கு 2, 6, 10, 11 ஆகிய இடங்கள் வலுவிழந்து இருப்பதுதான் காரணம். ஆனால் இந்த வார காலகட்டத்தில் மோட்சகாரகன் என்று அழைக்கக்கூடிய நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய கேது மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மட்டுமே கொடுக்குமென்பது ஜோதிட சாஸ்திரம் மூலநூல் அறிவுறுத்தலாகும். எனவே உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடம் வலிமையாகிறது. 10ஆம் இடம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் வேலை இல்லை வருமானமில்லை என்ற ஒரு சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலைவாய்ப்பு வருமானத்தை உயர்த்திக் கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் தனுசுராசி தனுசுலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நிச்சயமாக கிடைக்கிறது. இதன் காரணமாக பல்வேறு வகையான தடைகளை நிவர்த்தி செய்து முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களின் அரசன் ராஜா என்று கருதக்கூடிய முதன்மை கிரகமும் உஷ்ணகிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். தனஸ்தானம் குடும்பஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த தருணத்தில் தந்தை வழி உறவினர்கள் மத்தியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கிடைக்கிறது. மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமாகிய சுகஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். ராகு பகவான் சுகம்ஸ்தானத்திலிருப்பது அவ்வளவு சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் சற்று பெரிய அளவிற்கு சிரமத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இல்லை என்பதை ராகு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். எனவே ராகுவின் அமைப்பை எண்ணி வருத்தப்பட வேண்டிய அவசியம் நிச்சயமாக இல்லை. ஆனால் அதே சமயம் ஜென்மராசியில் மூன்று கிரகநிலைகள் அமைந்திருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. ஏனென்றால் செவ்வாய் அவருடன் சூரியன் புதன் போன்ற கிரக நிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் தவறான தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இந்த தவறான தொடர்பு காரணமாக சில சங்கடங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் கட்டுப்பாடுகள் பலவற்றை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கின்றன. உங்களது கடமைகளை சரிவர செய்ய இயலாத ஒரு சூழ்நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகலாம். எனவே இந்த தருணத்தில் சற்று அதீத விழிப்புணர்வுடனிருந்தால் அவற்றை தவிர்த்து உங்களது இலக்கான கனவுகளை நினைவாக்குவதோடு மட்டுமில்லாமல் இழந்த சொத்துக்களையும் மீட்பதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை தனுசுராசிக்காரர்கள் மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் தனுசுராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து அருகாமையிலுள்ள இஷ்டதெய்வம் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.